வக்கீல் ராஜா என்பவர் தன்னை விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். கட்சி கூட்டத்திற்கு 30,000 வேண்டும் என கேட்டுள்ளார். சேகர் தர முடியாது என கூறியிருக்கிறார். இதனால்
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right, right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்
ராஜா மீதான புகாரை தொடர்ந்து அவரை 3 மாதம் விசிக கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார் அக்கட்சி தலைவர் திருமாவளவன்.
பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்ற, இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தர மாட்டாராம்.
கரூர் பஞ்சப்பட்டி அருகே உள்ள அழகாபுரி கிராமத்தை சேர்ந்தவர் சேகர். சொந்தமாக லாரிகள் வைத்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிறார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இவரது லாரி டிரைவர் சுப்பிரமணி திண்டுக்கல்லில் மண் ஏற்றிக்கொண்டு கரூர் பொன்னம் நோக்கி வந்துள்ளார். அப்போது இடையில் லாரியை மறித்த சிலர் ஓனர் யார் என கேட்டு டிரைவரை பிடித்து வைத்திருக்கிறோம், வந்து பணத்தை கொடுத்துட்டு கூட்டிட்டு போ என மிரட்டியுள்ளனர்.
இவங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் வண்டி எடுக்க சொல்லுங்க, இல்லாட்டி வண்டி எடுக்க விட மாட்டேன்.
இதனால் ஆத்திரமடைந்த விசிக நிர்வாகி ராஜா, நான் கட்சியில் இருக்கேன்னு சொல்றேன், நீ என்கிட்டயே ரூல்ஸ் பேசுறியா என தகாத வார்த்தையில் திட்டியுள்ளார். ஒழுங்கா நான் கேட்ட பணத்தை கொடு, இல்லாட்டி இங்கிருந்து லாரியை எடுத்துட்டு போக முடியாது என மிரட்டியிருக்கிறார். கையில்
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பழுகளா, பொழப்பத்தை புழுத்த வழுகளா.
பணம் இல்லை என லாரி உரிமையாளர் சேகர் சொல்லியும் அவரை விடவில்லை. அக்கவுண்ட்ல பணம் வச்சிருப்பல்ல, போன்ல இருந்து அனுப்பிவிடு என்று சொல்லி 4000 ரூபாய் வாங்கி கொண்டு அனுப்பியுள்ளனர்.
மொத்தம் 2400. நல்ல கலெக்ஷன்.
ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் சொன்ன மாதிரி வண்டியை பிடிச்சிக்கிட்டு யாரும் நிறைய பேர் குறுக்காட்டிட்டு இருக்கிறாங்க. கட்சிக்காரங்க அந்த மாதிரி திரும்ப vck கட்சிக்காரங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வண்டியை மறிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தகவல் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஃபோன் எடுத்தேன். டக்குன்னு அந்த ராஜேந்திரன் ஃபோன் அப்படின்ட்டு
என்னடி இது?
ஃபோனை பிடிங்கிட்டு என்ன பண்ணிட்டாப்புல அங்கிட்டு சொல்லிட்டா பாச சொல்லிட்டா அதுன்னு சொல்லிட்டான்னு சொன்னதுக்கு பிறகு நானும் சொல்லிட்டேன், டக்குன்னு சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டில் ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டேன். அந்த ராமச்சந்திரங்கிற அக்கௌண்ட்டுக்கு பணம் ஒரு 3000 அனுப்பிச்சாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு 1000 அனுப்பிச்சுட்டாங்க. இருந்த பணத்தையும் அது இன்னொரு இருந்து அதுலேயும் இருந்த 1000
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க. இல்லைன்னா
அதை அனுப்பிச்சுட்டு போனால் போயிட்டு போய் நானும் அந்த வகையில் சரி இதோட விட்டுருவான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா கார்த்தி பணம் பாக்கெட்டில் ஒரு 6000 வச்சிருந்தேன். அதையும் படக்குன்னு இது பண்ண போல பாக்கெட்லேருந்து கார்த்தி எடுத்துட்டோம்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
போய் வெளியே ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்த மாதிரி காவல்துறை எனக்கு நல்லா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ராஜா மீதான புகாரை தொடர்ந்து
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.